ஹாய் கைஸ், நான் தான் பரவேசலம் பேசுகிறேன், Ambur horseman YouTube சேனல்லேருந்து. இப்போ நாங்கள் பார்த்து நிற்கிறது வந்து தரோ பிரீட் ஹார்ஸுங்க. English breed அப்படின்னு சொல்ல எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த குதிரையுடைய கலர் வந்து பே அப்படின்னு சொல்லுவாங்க, குமேத் அப்படின்னு சொல்லலாம். கருங்கால் குமேத்தில் 3 கால் வெள்ளை, நெத்தியில் வந்து நெத்தி சிட்டு வந்திருக்குங்க. ஸோ இது வந்து ஆண் குதிரையில் வந்து கெல்டட் குதிரை, வெரைட்ட குதிரை, ஹஸ்ஸி குதிரை, ஆப்தா குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி குதிரை வந்து நல்லா வந்து செஸ்டெல்லாம் நல்லா ப்ராடாக இருக்குங்க, நல்லா வந்து வைடாக இருக்குது. ஹைட் வந்து 62 இன்ச்சஸ் ஹைட் இருக்குங்க. இருக்கிற இடம் வந்து குடியாத்தமில் இருக்குங்க, வேலூர் மாவட்டம் குடியாத்தமில் இருக்குங்க. ஸோ வந்து Contact number நான் கொடுக்குறேன். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த குதிரை வந்து ஷோ ஜம்பிங் எல்லாம் பண்ணி இருந்த குதிரைங்க. அதுக்கப்புறமா வந்து மீட்டர் ரேஸில் கூட வந்து 2 ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. நல்லா கண்டிஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துன்னு இருக்கலாம். நல்லா டபுள் போன் கண்டிஷனில் இருக்குங்க. ரைடிங் ஸ்கூலுக்காகலாம் வந்து இந்த குதிரை செட் ஆகுங்க. சின்ன பசங்கள்லாம் வந்து உட்காந்து ரைடு கற்றுக்கணும் அப்படின்னு இருந்தால் கற்றுக்கலாம். ஏன்னா வந்து ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், கடி உத எந்த ஒரு பழக்கம் இல்லை, ரொம்ப வந்து அமைதியான ஒரு ஆண் குதிரைங்க. ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான் நீங்கள் ஓனர் நம்பர் கொடுத்துருக்கிற இல்லைங்களா, காண்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா சூட்டான ஒரு குதிரைங்க.